பிரபல எழுத்தாளர் கௌதமன் சித்தார்த்தன் சாரோட இருக்கோம். அவர்கிட்ட இந்த வருஷத்தை வெளியே இருக்கிற இந்த புத்தக கண்காட்சியோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கேட்கலாம் வாங்க.
வணக்கம். தள்ளி தள்ளி வந்துட்டு இருந்த இந்த புத்தக கண்காட்சி இந்த ஜூன் முதல் வாரத்தில் ஆரம்பிச்சிருக்கிறது புத்தக பிரியர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். முதல் நாளில் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப நல்ல விஷயங்கள், நிறைய புத்தகங்கள் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பழைய புத்தகங்களையே வச்சுட்டு இருக்கிறதை விடவும் இந்த வருஷம் நிறைய பதிப்பகங்கள் வந்திருக்கு, நிறைய புதிய புத்தகங்கள் வந்திருக்கு. அந்த புதிய புத்தகங்கள் அப்படிங்கிற வரிசையில் நம்ம பார்த்திங்கன்னா முழுக்க ஒரு மாதிரி ஒரு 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 தரமான இலக்கியத்தை நோக்கிய புத்தகங்களாக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பதிப்பகங்கள், எதிர் வெளியீடு, நம்ம காலச்சுவடு வெளியீடு. நம்ம இப்போ வந்து எதிர் வெளியீடு கடைகளை தான் நம்ம நின்றுட்டுருக்குறோம். இந்த எதிர் வெளியீடு கடைகள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப அவங்க வந்து ரொம்ப இன்றைக்கி இந்த தமிழ் சூழலில் இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வத்தில் அந்த எதிர் வெளியீட்டினுடைய உரிமையாளர் அனுஷ் வந்து நல்ல புத்தகங்களை கொண்டு வந்திருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டி டோனிகரனுடைய இந்தியா அப்படிங்கிற ஒரு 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 புத்தகம், அது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு புத்தகம். அந்த தடை செய்யப்பட்ட புத்தகத்தை இல்லை நான் வந்து இந்த தடையை வந்து வேறு மாதிரி பண்ணி இந்த தடையை நீக்கி இதை வந்து தமிழில் எப்படியாச்சும் இந்த புத்தகத்தை நான் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி இப்போ அந்த புத்தகத்தை வந்து தமிழில் கொண்டு வந்திருக்காரு. என்னுடைய புத்தகங்கள் வந்து இந்த வருடம் வந்து நான் போன வருஷம் 6 புத்தகங்கள் வெளியிட்டேன். இந்த வருஷம் வந்து என்னுடைய இது 8 புத்தகங்கள் வந்திருக்கு. என்னுடைய 8 புத்தகங்களில் வந்து 4 புத்தகங்களை எதிர் வெளியீடு தான் வெளியிட்டிருக்காங்க. ஒரு 3 புத்தகங்களை வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிட்டிருக்குது. ஒரு புத்தகத்தை வந்து கலைஞன் பதிப்பகம் வெளியிட்டிருக்குது. என்னுடைய இந்த 4 புத்தகங்களில் வந்து ஒரு மிக ஒரு ஒரு மாதிரி பரபரப்பாக இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கிற இந்த புத்தகம் நான் நினைக்கிறேன், முருகன் விநாயகன் மூன்றாம் உலக அரசியல் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எடுத்துட்டிங்கன்னா முருகன் அப்படிங்கிற இந்த தெய்வம், இந்த ஒரு மாதிரி நம்ம சங்க இலக்கியத்தில் தோன்றிய ஒரு சிறு தெய்வம் இன்றைக்கி எப்படி எப்படியெல்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சு அதனுடைய முகம் வந்து காணாமல் போய் இன்றைக்கி வந்து எப்படி அது வந்து விநாயகன் அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பமாக அது வந்து உருமாற்றம் அடைஞ்சு வந்துட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான அரசியல் இருக்குது, அப்போ இந்த மாதிரி இறைமை அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை வந்து முன் வச்சு என்ன மாதிரியான அரசியல் வந்து இங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய கருத்துருவத்தை நான் வந்து அதுக்குள்ளே வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு எல்லாமே ஒவ்வொரு இப்போ இந்த மாதிரி நான் என்னுடைய எழுத்துக்கள் எல்லாமே வந்து ஒரு மாற்று பார்வை கொண்ட எழுத்துக்கள் அப்படிங்கிறத வந்து என்னுடைய எழுத்தை பின்தொடர்கின்ற இந்த வாசகர்கள் வந்து அறிவார்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம இதில் ஒரு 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 புத்தகம் ஒன்று பார்த்தேன். நம்ம டிஸ்கவரி புக் பேலஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, முழுக்க லாசாராவனுடைய புத்தகங்களை மறுபடியும் மறுபதிப்பு செஞ்சுருக்காங்க. இந்த லாசாராவனுடைய புத்தகங்கள் மறுபதிப்பு வர்றது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயம். ஏன்னா லாசாரா அப்படிங்கிறவன் யாருன்னா, தமிழ் இலக்கிய உலகத்தை வந்து ஒரு பெரிய ரீஃப்ரெஷ்னஸ் கொடுத்தவன், ஒரு பெரிய புத்துணர்ச்சி ஏற்படுத்தினவன், மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து விளையாடின ஒரு பெரிய ஒரு மொழி விளையாட்டு கலைஞன் அவன். ஒரு இலக்கியத்தினுடைய ஒரு பெரும் பாய்ச்சல், புதுமை பித்தனுக்கு அடுத்தபடியாக லாசாராவை தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி லாசாராவை வந்து மறுபடியும் வந்து ஒரு மறுபதிப்பு கொண்டு வந்திருக்கிற இந்த வேடியப்பனை வந்து நம்ம வந்து நிச்சயமாக நான் வந்து பாராட்டணும். இந்த மாதிரி நிறைய புதிய புத்தகங்கள் வந்துட்டு இருக்குது. நான் இப்போ தான் உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் என்ன மாதிரியான புத்தகங்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த முறை சந்திப்போம். உண்மையாலுமே இந்த புத்தக கண்காட்சி புத்தக பிரியர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எத்தனை வருஷமாக இதில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கீங்க?
நான் வந்து கடந்த 10 வருடங்களாக நான் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு இந்த 13 நாள்னா 13 நாள் நான் தொடர்ச்சியாக வந்துட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து புத்தகம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய சுவாசம். என்னுடைய வாழ்க்கையே வந்து இந்த புத்தகங்களினுடைய பக்கங்களில் தான் வந்து எழுதப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பக்கமாக என்னுடைய வாழ்க்கை எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து நான் வந்து புரட்டிகிட்டே இருப்பேன். இப்போ அந்த மாதிரி எனக்கு புத்தகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு என்னுடைய வாழ்க்கையே அதுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் எனக்கு இந்த புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிறது ஒரு பெரிய ஆர்வம். நான் கடந்த 10 வருஷங்களாக நான் வந்து கலந்துட்டுருக்கிறேன். ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னாடி நான் வந்து கலந்துக்கிட்ட போது அப்போ வந்து தீப்பிடிச்சு அந்த புத்தகங்கள் எல்லாமே எரிஞ்சு போயிருச்சு ஒரு ஒரு இரவில் அப்படிங்கிற அந்த செய்தி வந்து என்னை பெரிய அளவில் ஒரு சோகத்தில் ஆழ்த்துச்சு. அதை வந்து ஒரு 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 4 நாள் 5 நாள் நான் ஒரு பெரிய ஒரு ஒரு விரக்தியிலேயே நான் வந்து சுற்றிட்டு இருந்தேன். அதையெல்லாம் வந்து இந்த கணத்தில் நான் வந்து நினச்சி பார்க்குறேன். ஆனால் இப்போ வந்து இந்த புத்தக கண்காட்சியில் நல்ல ஒரு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த புத்தக கண்காட்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த புத்தகம்.
இங்கே வர வாசகர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான புத்தகங்கள் பரிந்துரை செய்ய போகிறீங்க சார்?
அதாவது பொதுவாகவே தமிழ் சூழலில் வந்துங்க, அதாவது தரமான இலக்கியம். நான் பேசிக்கலி நான் வந்து ஒரு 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 இலக்கிய எழுத்தாளன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இங்கே வந்துட்டு இருக்கிற இந்த வாசகர்களுக்கு நான் ஒரு தரமான இலக்கியத்தை நோக்கி நீங்கள் உங்களுடைய காலடியை எடுத்து வைங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இந்த தரமான இலக்கியம் என்பது என்ன அப்படிங்கிறதுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள், நிறைய விதமான விமர்சனங்கள், நிறைய விதமான பார்வைகள் இருக்கலாம். ஆனால் பொதுவாகவே இன்றைக்கி வந்து வெறுமனே வந்து ஒரு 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 புத்தகத்தினுடைய அந்த அட்டையை மட்டுமே பார்த்து தீர்மானிக்காதீங்க. புத்தகத்தை வந்து உள்ளே பாருங்க. அந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்கிறவன், அதை எழுதின எழுத்தாளன் அவன் யார், அந்த புத்தகத்தின என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லுது, அது என்ன மாதிரியான கருத்துருவத்தை சொல்லுது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்து சீர்தூக்கி ஆராய்ஞ்சு நீங்கள் ஒரு புத்தகத்தை வாங்குங்க. பொதுவாகவே நம்முடைய வேர்களை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நம்முடைய மரபுகளை மீண்டும் நாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நம்முடைய தமிழ் மரபுகள் அப்படிங்கிறது நம்முடைய சங்க இலக்கியத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த சங்க இலக்கியத்தை மீண்டும் அதை வந்து ஒரு புதிய பார்வை பார்க்க வேண்டும். அதை ஒரு நவீன எழுத்தாக மாற்ற வேண்டும். அந்த நவீன எழுத்தை இன்றைக்கு வாசிக்கின்ற அடுத்த தலைமுறையினிடத்திலே அந்த நவீன எழுத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆக நாம் நம்முடைய வேர்களை நோக்கி போகின்ற, வேர்களை அடையாளம் காட்டுகின்ற சங்க இலக்கியங்களிலிருந்து, நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து தரமான நவீன இலக்கியங்கள் வரை தேடி தேடி படிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் மூழ்கி இருக்க இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான புத்தகங்கள் வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஃபேஸ்புக்கோ அல்லது ட்விட்டர், வாட்ஸ்அப் இந்த மாதிரியான சமூக ஊடகங்களினுடைய வேலை என்பது ஒரு கட்டம் வரைக்கும் மிக மிக முக்கியமான வேலை. ஆனால் அவை மட்டுமே நம்முடைய மண்டையை, நம்முடைய மூளையை ஆக்கிரமிப்பதை நீங்கள் ஒரு காலும் அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு ஃபேஸ்புக் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும் அல்லது வாட்ஸ்அப் ஆகட்டும், இவை எல்லாமே உங்களுடைய மூளையை முழுக்க முழுக்க மழுங்கடித்துக் கொண்டிருக்கின்றன. ஆக உங்களுடைய சுய சிந்தனை என்கின்ற, உங்களுடைய பார்வை, சுய பார்வை என்கின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த இடத்திலே வைக்க வேண்டும். அப்படி வைத்தீர்களானால் உங்களுக்குள்ளே இருக்கின்ற பல்வேறு விதமான பார்வைகள் அதற்குள்ளே உருவாகும். அப்படி பார்த்தீர்களானால் இன்றைக்கு தரமான இலக்கியங்களை எந்த பதிப்பகங்கள் வெளியிடுகின்றன என்பதை நீங்கள் தேடி பிடிக்க வேண்டும். தரமான புத்தகங்கள் என்றால் என்ன என்பதை நீங்கள் தேடி பிடிக்க வேண்டும். வெறுமனே இன்றைக்கு இருக்கின்ற எழுத்தாளர்கள் ஒரு பட்டியல் போடுகின்றார்கள். அந்த பட்டியலில் எனக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை. அதனால் நான் பட்டியல் போட தயாராக இல்லை. இந்த பட்டியல் என்பது வெறுமனே ஏமாற்று விஷயங்கள். தங்களுடைய எழுத்துக்கள் அல்லது தங்களை சார்ந்த குழுவினருடைய எழுத்துக்களை மட்டுமே அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். இதுவல்ல. ஒரு நல்ல இலக்கியம் என்பது வெறும் பட்டியல் போடுவதிலே இல்லை. ஒரு நல்ல இலக்கியம் என்பது உங்களுடைய பார்வையிலே இருக்கிறது, உங்களுடைய தேடலிலே இருக்கிறது. ஆகவே இளம் தலைமுறை தேடுங்கள், தேடி தேடி புத்தம் புதிய எழுத்துக்களை தேடுங்கள். அப்படி தேடும் பொழுது உங்களுக்கு அற்புதமான ரத்தினங்கள் கிடைக்கும் என்பது என்னுடைய சுருதி தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இவ்வளவு காட்சி ஊடகங்கள் இருந்தாலும் இந்த சுருதி தொலைக்காட்சியை தோழர் அவர்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார். இது போன்ற மாற்று ஊடகங்கள் தமிழுக்கு தேவை என்று நான் மிகவும் விருப்பப்படுகிறேன். இது போன்ற மாற்று ஊடகங்களுக்கு வாசகர்கள் ஆதரவு தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.